நான் தானே விஜய், நான் வர்றதுனால தானே கூட்டம், என்னை பார்க்க வந்த கூட்டத்தில் தானே நெரிசல், சாவு, மரணம். அப்ப அந்த குற்றப்பதிவுல எஃப்ஐஆர்ல என் பேர் ஏன் இல்லை? அப்ப சிபிஐ விசாரிக்குதா பாதுகாக்குதா? நான் வரலைன்னா கூட்டம் இல்லை, என்னை பார்க்க வந்ததுனால தான் கூட்டம். அப்ப யார் காரணம்? ஒரு வழக்கு சிபிஐக்கு மாட்டப்பட்டிருக்கு, இப்ப விசாரணை நடக்கல. விசாரணை தொடங்கும் போது அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சந்திச்சு தனிப்பட்ட முறையில சந்திச்சு சந்திச்சு பேசும்போது இப்ப அந்த வழக்கு விசாரணைக்கு இந்த குடும்பம் என்ன பதில் சொல்லும்?
இல்ல, அவங்க ஏற்கனவே போலீஸ் பாதுகாப்பு சரியில்லை தான் சொல்லியிருக்காங்க.
நான் சொல்றது கேளுங்க. இப்ப அந்த 41 இறந்த குடும்பத்தை சிபிஐ விசாரிக்க போகும். நான் தனிப்பட்ட முறையில் அவங்கள சந்திக்கிறேன், அவங்களுக்கு 20 லட்சம் பணம் கொடுத்துறேன். சந்திச்சு என்னை சந்திச்சு சந்திச்சுட்டு போயிட்டாங்க. இப்ப இந்த சிபிஐ அதிகாரிகள் போய் விசாரிச்சா இந்த குடும்பம் என்ன சொல்லும்? அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, போயிட்டு போதுங்க, என் பையன் செத்தான். இது என்ன மாதிரி விசாரணையா இருக்கும்? சரியா இருக்குமான்னு நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. நான் தானே விஜய், நான் வர்றதுனால தானே கூட்டம், என்னை பார்க்க வந்த கூட்டத்தில் தானே நெரிசல், சாவு, மரணம். அப்ப அந்த குற்றப்பதிவுல எஃப்ஐஆர்ல என் பேர் ஏன் இல்லை? புஷியானந்த் தான் வேன்ல ஏறி சொல்றாரு அந்த பேருந்துல. இப்ப அவர் அந்த இடத்துல இருக்காரு. அவர் இவரு யாரு? ஆதவ் அர்ஜுனா இருக்காரு. அந்த ஆதவ் அர்ஜுனா பேருந்து எஃப்ஐஆர்ல இல்லையே. குற்றம் யாரால நிகழுது? நான் கேட்கறது, இப்ப நான் சிபிஐ ஆபீசரு, நான் கேட்கிற குற்றம் யாரால நிகழுது?
போலீசார
யாரால நிகழுது?
போலீஸ் சரியான பாதுகாப்பு கொடுக்கல.
யாரால நிகழுது? யார் வருகையால நிகழுது?
ஏய், விஜய் வர்றதுக்காக பாதுகாப்பு போடல.
அது பேசக்கூடாது. வந்தது பாதுகாப்பு போடலைன்னா வண்டியில ஏறினவன என்ன சொல்றிய? என்னை பத்திரமா பாதுகாத்து இங்க கொண்டு வந்து விட்ட காவல்துறைக்கு நன்றின்னு சொன்னது யாரு? குற்றம், குற்றம், ஒரு குற்றம் தம்பி, ஒரு குற்றம் நிகழுது.
மீட்டிங் முடியும் போது
அந்த குற்றத்திற்கு முதன்மையான காரணி யார்? நான் வரலைன்னா கூட்டம் இல்லை, என்னை பார்க்க வந்ததுனாலதான் கூட்டம். அப்ப யார் காரணம்? அப்ப காரணமானவரையே இந்த வழக்கு விசாரிக்காதுன்னா தம்பி, அப்ப விசாரணை எப்படி இருக்கும்னு பாத்துக்க. சிபிஐ விசாரணை என்னைக்கு ஆரம்பிக்கும்? எங்க அங்க பாதிக்கப்பட்ட குடும்பம்லாம் இவரை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அது எங்க போய் விசாரிக்குது?
விசாரணை திசை
அதுதான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்காங்க. அந்த மாவட்ட செயலாளர் புஷி ஆனந்த் 2 பேருக்கு தான் எஃப்ஐஆர்ல சேர்க்கப்பட்டிருக்காங்க. ஆனா வருகை யாரோட வருகையால அங்க கூட்டம் கூட்டப்பட்டதுங்கிறதான் கேள்வி. அவர் ஏன் அந்த எஃப்ஐஆர்ல இல்ல?
இல்ல
அது நீங்க சொல்லக்கூடாது, சிபிஐ விசாரிச்சு சொல்லணும்.
இல்ல, அவரு சொன்னது
சிபிஐ விசாரிச்சு சொல்லணும், நீங்க சொல்லக்கூடாது.
பாதுகாப்பு.
சிபிஐ விசாரிக்குதுல்ல, விசாரிச்சு சொல்லணும். இப்போ புஷி ஆனந்த் முன்பிணை கேட்கிறாரு, எஃப்ஐஆர் போட்டவொடனே முன்பிணை கேட்கிறாரு, ஆனிஸ்பேட்டு பெயில் கேட்கிறாரு. சிபிஐக்கு வழக்கு மாறின உடனே அந்த முன்பிணை வேணாம்னு வெளியில வந்துடுறாரு. அப்ப சிபிஐ விசாரிக்குதா பாதுகாக்குதா?
இல்ல, அவங்க தனி எஃப்ஐஆர் போட்டு தானே வருவாங்க. சிபிஐ போட்டா தனி எஃப்ஐஆர், அதுக்கு தனி எஃப்ஐஆர் என்ன சொல்றாங்க அதுதான் பார்க்கணும்.
நான் கேட்கறது நீங்க முன்பிணை கேட்டு போட்ட வழக்கை ஏன் திரும்ப பெரிய? சிபிஐ விசாரிக்குதா பாதுகாக்குதா?
பாதுகாப்பு.
அப்புறம்
எதுக்கு இல்ல இல்ல இல்ல, எதுக்காக பாதுகாக்க அவசியம்
நீங்க கடைசியா பாப்பீங்க.
இல்ல?
இது
விஜயை பாதுகாக்க என்ன அவசியம் சிபிஐ?
சிபிஐக்கு நீங்க இந்த வழக்கை கொண்டு போறத, விஜயையும் ஆதவர்ஜுனா வெளியில வச்சிருக்கிறத, கூட்டணிக்கு வரலைன்னா மறுபடியும் ஃபேர் போடுவோம். நீங்க வேணா எழுதி வைங்க, வரல அப்படின்னா என்ன நினைக்கிறீங்க?
பாஜக கூட்டணிக்கா?
இல்ல ட்ரம்போட
ஆனா போலீஸ் மேல என்ன தவறு இல்லை என்ன சொல்றாரு?
போலீஸ் மேல தவறு இருக்கா இல்லையாங்கிறது வேலை, அது விசாரிச்சு முடிவெடுக்கணும். காவல்துறை குற்றம் பண்ணியிருக்கா? உங்களுடைய பயணம் சேலத்துல இருந்தது, அந்தப்ப திடீர்னு எதுக்கு கரூருக்கு மாத்தினீங்க?
இல்ல, சிஎம் ஏற்கனவே மீட்டிங் போட்டு அதோட ப்ரௌடா இருக்கலாம் சொல்லி இது பண்ணலாம். நீங்க அது ஒரு எல்லா அரசியல் கட்சியோட இதானே.
அது மாதிரிதான் எல்லா அரசியல் கட்சியோட இது மாதிரிதான், அதுவும் அது மாதிரிதான்.
இல்ல, முழுமையாக விஜய் வந்து பாஜகவினுடைய பிடியில் இருக்கிறதா எடுத்துக்கொள்ளலாம்? அந்த பொருள் முற்றிலும்
பிடியில இருக்காரா இல்லையாங்கிறது இல்ல, என் கேள்வி சரியா இருக்கா இல்லையா அதான் கேள்வி பேச்சுங்க. நான் கேட்கிற கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா? தம்பி விஜய் அங்க வந்ததுனால தானே கூட்டம். அந்த கூட்டத்துல அவரை பார்க்க வந்த நெரிசல தானே மக்கள் சிக்கி உயிரிழக்கிறாங்க. அப்ப அந்த கூட்டத்துக்கும் அவருக்கும் சம்மந்தம் இருக்கா இல்லையா?
விசாரணையினுடைய அடிப்படையில் பேர் சேர்க்கலாம்ல?
இருக்கா இல்லையா? இருக்கா இருக்கா இல்லையா?
விசாரணையினுடைய அவர் பேர் இல்ல.
இருக்கா இல்லையா? நான் கேட்கறது அந்த குற்றத்துல இவருக்கு பொறுப்பு இருக்கா இல்லையா? சம்மந்தம் இருக்கா இல்லையா?
இல்ல, அப்பலாம் தமிழக அரசும் எஃப்ஐஆர் போட்டுருக்கும்ல, அவரே ஏவனா போட்டுருக்கலாம், ஏன் போடல?
அதான் அவர்கிட்ட போய் கேளுங்க, ஐயா ஸ்டாலின் கேளுங்க. நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
தமிழக அரசும் சாதகமா
சரி, தமிழக அரசு போடல, மத்திய புலனாய்வுத்துறை ஏன் போடல?
விசாரணையினுடைய அடிப்படையில பேர் சேர்க்கலாம்ல? விசாரணையினுடைய அடிப்படையில.
அதுல விசாரிக்க வேண்டியது இல்லை, அது வெளிப்படையா தெரியுது. தெரியும் போது எதுக்கு விசாரிக்கிற?